பாடசாலை மாணவன் மீது கத்திக்குத்து, மூவர் கைது. அவசரமாக கொழும்பு வந்துள்ள இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். அனுரவின் தேர்தல் அலுவலகம் தீ வைப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாரிய மோசடி அம்பலம், அதிரடி நடவடிக்கையில் தேர்தல் ஆணைக்குழு. கண்டி பிலிமத்தலாவ பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் கத்திக்குத்துக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக கடுகண்ணாவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பதினோராம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவனே இவ்வாறு காயமடைந்துள்ளான். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, காயமடைந்த மாணவன் பாடசாலை முடித்துவிட்டு மீண்டும் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது பிலிமத்தலாவ ரயில் நிலையத்துக்கு அருகில் வைத்து மூன்று மாணவர்களால் கத்திக்குத்துக்கு இலக்காகி காயமடைந்துள்ளார். பின்னர் காயமடைந்த மாணவர் பிரதேசவாசிகளின் உதவியோடு பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் மூன்று மாணவர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காதல் விவகாரத்தால் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கடுகண்ணாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவசர பயணமாக இன்று வியாழக்கிழமை இலங்கை வந்துள்ளதாக தி இந்து பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. தலைநகர் கொழும்பில் அரசியல் தலைவர்கள் பலரை அஜித் தோவல் சந்திக்க உள்ளதாகவும் இலங்கையின் சமகால மற்றும் எதிர்கால அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாகவும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் அவரது இந்த பயணம் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சு உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் எதனையும் வெளியிடவில்லை. கொழும்பு ராஜதந்திர வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தி இந்து இந்த செய்தியை வெளியிட்டுள்ளதோடு உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுடன் இணைந்து பல்வேறு அரசியல் சந்திப்புகளை தோவல் நடத்த உள்ளதாகவும் கூறியுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு மூன்று வாரங்களுக்கு முன்னதாக இடம்பெற்றுள்ள அஜித் தோவலின் இந்த பயணம் தொடர்பில் ராஜதந்திர மட்டத்தில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக மீரிகம பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலகம் மாற்றுக் கட்சியினரால் தீ வைத்து சேதப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று புதன்கிழமை மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த நபரொருவர் இந்த அலுவலகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக இந்த பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். மீரிகம போலீசில் அளிக்கப்பட்டுள்ள முறைப்பாட்டின் பிரகாரம் சந்தேக நபரை தேடும் நடவடிக்கையை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னமும் இருபத்தி மூன்று நாட்கள் மாத்திரமே உள்ள நிலையில் நாட்டில் தேர்தல் வன்முறைகளும் அதிகரித்து வருகின்றன. இதுவரை ஆயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் பதினைந்து பேர் பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்கு செல்லாமல் பிரசார நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறி பல்வேறு நபர்களிடம் பணம் பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கிடைத்துள்ள முறைப்பாடுகளுக்கு அமைய ஆராய்ந்து வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சுமார் முப்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் இன்னும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தை ஆரம்பிக்கவில்லை எனவும் அவர்களில் சிலர் கட்சி அலுவலகத்தை கூட திறக்கவில்லை எனவும் அந்த அதிகாரி கூறினார். தேசிய தொலைக்காட்சி மற்றும் தேசிய வானொலியில் தமது கொள்கைகளை முன்வைப்பதற்கு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வழங்கப்படும் இலவச ஒளிபரப்பு நேரத்தை வழங்காதது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். ஒரு வேட்பாளருக்காக தேர்தல் ஆணையம் ஒரு கோடி ரூபாவுக்கு மேல் செலவிடும் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்க செய்தித்தளத்தின் புலனாய்வு அறிக்கை எச்சரித்துள்ளது. எனவே இலங்கையின் மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று குறித்த செய்தித்தளம் வலியுறுத்துகிறது. தற்போதைய சர்வதேச நாணய நிதியம் ஆதரவு பெற்ற கடன் நிலைத்தன்மை பாதையானது பொருளாதாரத்துக்கு பாரிய உந்துதலை வழங்கவில்லை என்றாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை தடுத்து நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கும் அச்சுறுத்தலுக்கும் வழிவகுக்கும் என்று குறித்த செய்தித்தளம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சில வேட்பாளர்கள் சர்வதேச நாணய நிதிய பிணையெடுப்பு திட்டத்தின் விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்வதற்கான திட்டங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தற்போது நடைமுறையில் இருக்கும் திட்டத்தின் தலைவிதியை சுற்றி நிச்சயமற்ற தன்மையை அது எழுப்புகிறது என்று குறித்த அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. எனவே இலங்கையில் பொருளாதார மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று அந்த அறிக்கை வலியுறுத்தியுள்ளது.